மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தமிழகத்தில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும், இன்று சத்தியம் டிவியோடைய வெளியான சிறப்பு கருத்து கணிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், கட்சிகள் எந்தெந்த கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறது, எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் திமுக, நடுவில் இருக்கிற இரண்டு கட்சிகள் எந்த கட்சிகள் என்று பார்த்தீங்கன்னா தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சி. ஏன் இரு கட்சிகள் மட்டும் தனியாக இருக்கிறது என்று கேட்டீங்கன்னா மக்களே, தவெகவும் சரி நாம் தமிழர் கட்சியும் சரி எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணியில் இல்லை. ஆகையால் இரு கட்சிகளும் தனியாகத்தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, தனித்து நின்றுதான் வரும் தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறது மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமான தகவல் தான். அதாவது அதிமுக மிகவும் பலமான 4 கட்சியுடன் கூட்டணியில் இருக்கிறது. அதே போல் தான் நமது திமுகவும் மிகவும் பலம் வாய்ந்த 4 கட்சிகளுடனும் கூட்டணி இருக்கிறது. இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணி அதிகமான கட்சிகளுடன் கூட்டணி வைத்துள்ளதால் இவருடைய சீட் மற்றும் தொகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கட்சிகளுக்கும் குறிப்பாக பெரிய கட்சிகளுக்கு அதிகமாகவும் அதன் பிறகு வரும் கட்சிகளுக்கு சிறியதாகவும் வந்து பார்த்திங்கன்னா சீட் ஒதுக்கியுள்ளார்கள். இதனையடுத்து அதிமுக தான் இப்பொழுது அதிக கூட்டணியும் அவர்களுக்கு அதிகப்படியான ஒரு சீட்களை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருக்கும் ஒரு கட்சியாக இருக்கிறது மக்களே. இதனையடுத்து திமுக வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கூட்டணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட்டை ஒதுக்கவில்லை என்று கூறலாம். ஆகையால் வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக இருக்கும் இந்த கூட்டணி பிரச்சனையில். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் ஒரு முக்கியமானவரை தான் நியமிக்க வேண்டும். ஏனென்றால் எதிர்க்கட்சிகளும் மிகவும் பலம் வாய்ந்த கட்சிகளாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக திமுக, தவெக என இரு கட்சிகள் இருக்கும் நிலையில் எதிர்க்கட்சியாளர்களும் மிகவும் பலமாகத்தான் இருக்கிறார்கள். ஆகையால் வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தல் ஒரு மிகப்பெரிய தேர்தலாக கருதப்படுகிறது. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே என்ன நடக்கிறது என்று. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.